ஐயா இளைய பெருமாள் அவர்களின் நினைவை போற்றும் 1931ஆம் ஆண்டு எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வி வளர்ச்சி என்பது 1.5% இருந்தது. வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாநில அரசு முன்வந்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே அந்த திட்டத்தை இன்றைக்கு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த மாணவர்கள், விண்ணப்பித்த மாணவர்கள் அனைவரும் பயன்பெறக்கூடிய வகையிலே மேலும் கூடுதலாக நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை நான் உருவாக்க பெற்ற தளபதி அவர்கள் எவ்வளவு பெரிய வலிமை மிக்கவராக இருக்கிறார், ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார், அவருடைய வழித்தோன்றலாக இருக்கிறார், ஆட்சி நிர்வாகத்திலும் கெட்டிக்காரராக இருக்கிறார் என்பதற்கு திராவிட மாடல் அரசு மீண்டும் மலர்வதற்கு அனைத்து தமிழர்களும் ஓரணியில் திரளுவோம் என்பதை சொல்லி ஐயா இளைய பெருமாள் புகழை போற்றக்கூடிய வகையில் இந்த நூற்றாண்டு அரங்கத்தை எழுப்பியிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.